10th maths பயிற்சி 1.4 ஃபிஃப்த்து சம்மு. எஃப்ங்கிற சார்பு வந்து n to nன்னு சொல்லியிருக்காங்க. F of m equal to m square plus m plus 3 என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கொன்றான சார்பு என காட்டுக. நமக்கு வந்து f of m equal to m square plus m plus 3ன்னு கொடுத்துட்டாங்க. அந்த சார்பு எப்படி இருக்கணும்னா n to nன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா நமக்கு தெரியும் இயல் எண்கள் 1 2 3 எக்ஸட்ரா இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிட்டுருக்கோம். இப்போது சார்பு எடுத்து எழுதிக்கலாம். என்னன்னு கொடுத்ததுனால என்னோட வேல்யூ 1 2 3 எக்ஸட்ரா இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும். இப்போ இந்த எம்முக்கு பதிலாக என்னில் இருக்கிற வேல்யூஸ் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்னில் இருக்கிற ஃபஸ்ட்டு வேல்யூ எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். எம் ஈக்குவல் டு 1ன்னு எடுத்துட்டோன்னா எஃப் ஆஃப் 1 ஈக்குவல் டு m இருக்கிற இடத்துல 1, எம்முக்கு பதிலாக 1ன்னு அப்ளை பண்ணால் 1 ஸ்கொயர் ப்ளஸ் எம்முக்கு பதிலாக 1 ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 1 ஸ்கொயர் வந்து 1 தான் ப்ளஸ் 1 ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 2 5. அடுத்து எம்மோட வேல்யூ 2ன்னு எடுத்துக்கலாம். எம் ஈக்குவல் டு 2ன்னு எடுத்துட்டோன்னா எஃப் ஆஃப் 2 ஈக்குவல் டு எம்முக்கு பதிலாக 2ன்னு அப்ளை பண்ணோம். 2 ஸ்கொயர் ப்ளஸ் எம்முக்கு பதிலாக 2 ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 2 ஸ்கொயர் வந்து 4 ப்ளஸ் 2 ப்ளஸ் 3, 4 ப்ளஸ் 2 6, 6 ப்ளஸ் 3 9. அடுத்து எம்மோட வேல்யூ 3ன்னு எடுத்துக்கலாம். எஃப் ஆஃப் 3 ஈக்குவல் டு m இருக்க வேண்டிய இடத்துல 3 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 3 ஸ்கொயர் வந்து 9 ப்ளஸ் 3 ப்ளஸ் 3 6, 9 ப்ளஸ் 6 15. அடுத்து எம்மோட வேல்யூ 4ன்னு எடுத்துக்கலாம். எஃப் ஆஃப் 4 ஈக்குவல் டு m இருக்கிற இடத்துல 4 ஸ்கொயர் ப்ளஸ் 4 ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 4 ஸ்கொயர் வந்து 16 ப்ளஸ் 4 ப்ளஸ் 3 வந்து 7, 16 ப்ளஸ் 7 23. இது மாதிரி எம்மோட வேல்யூ அப்ளை பண்ணிகிட்டே போகலாம். இந்த சார்பை அம்புக்குறி படத்தில் குறிச்சிக்கலாம். என்னென்னா 1 2 3 4 5 எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் என் தான் 1 2 இதே மாதிரி வேல்யூஸ் போயிட்டே இருக்கும். எம்மோட வேல்யூ 1ன்னு அப்ளை பண்ணும்போது நமக்கு 5 கிடைக்கிது. 1லேருந்து 5க்கு எம்மோட வேல்யூ 2ன்னு அப்ளை பண்ணும்போது 9 கிடைக்கிது. எம்மோட வேல்யூ 3ன்னு அப்ளை பண்ணும்போது 15 கிடைக்கிது. எம்மோட வேல்யூ 4ன்னு அப்ளை பண்ணும்போது 23 கிடைக்கிது. இப்போ நம்ம அம்புக்குறி படத்தில் சார்பை குறிச்சிட்டோம். நம்ம எம்முக்கு 5ன்னு எடுத்துகிட்டு வேல்யூ அப்ளை பண்ணாலும் நமக்கு வந்து ஏதாவது ஒரு நிழலூர் வந்து கிடைக்கும். எண்ணில் இருக்கிற வெவ்வேறு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகத்தில் வந்து வெவ்வேறு நிழலூறு இருக்குது. நிழலூறு இல்லாமல் எந்த மதிப்பும் வந்து எண்ணில் இல்லை. ஸோ இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு ஆகும். அதை எடுத்து எழுதிக்கலாம். இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு. ஏனெனில் எண்ணின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழலுரு உள்ளது. எண்ணில் இருக்கிற எல்லா உறுப்புக்குமே வந்து துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழலுரு இருக்குது. அதனால் இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாகும். அதை எடுத்து எழுதிட்டோம். அவ்வளோதான் இந்த சம்மு.